வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் முதல் கேது வரை மகரத்தில் இருந்தால் எந்த மாதிரியான நன்மைகள் மற்றும் தீமைகள் ஏற்படும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போ தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் மகரத்தில் இருந்தால் நன்மைகள் என்ன? பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்காக கடுமையாக உழைத்தல், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுதல், தலைமை அதிகாரத்திறன் அதிகமாகவே இருக்கும், நீண்டகால திட்டமிட்டு வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள், தொழில்துறையில் வெற்றி, முடிவெடுப்பதில் உறுதித்தன்மையோடு இருப்பீங்க. ஒரு முடிவு எடுத்ததுன்னா அது எடுத்தது தான். ஸோ ஆழ்ந்து யோசித்து முடிவுகளை எடுத்து அதில் வெற்றி பெறுபவர்களாக நீங்கள் இருப்பீங்க. தீமைகள் என்ன? குடும்பத்தில் அதிகாரம் செலுத்துது. சரிங்களா? இது குடும்ப சண்டைகள் சச்சரவுகளை அதிகமாக உருவாக்கும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். உங்களை பற்றி கவலைப்படுறதை விட மற்றவர்களை பார்த்து கவலைப்பட்டு அதனால் மன அழுத்தம் அதிகமாக சந்திப்பீங்க. ஈகோ அதிகமாக இருக்கும், தற்பெருமை அதிகமாக இருக்கும். சரி, சந்திரன் மகரத்தில் இருந்தால் நன்மைகள்: சுய கட்டுப்பாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். உணர்ச்சி வசப்படுறத பயங்கரமாக கட்டுப்படுத்துவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? தார்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவுற மனப்பான்மை இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது அரசு வந்து ஒரு சட்டம் இயற்றுது அப்படின்னா அதை கடுமையாக கடைபிடிப்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உதாரணத்துக்கு குப்பையை வந்து குப்பை தொட்டியில் தான் போடுவீங்க. சரிங்களா? சரி, தீமைகள் என்ன? மன அழுத்தம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே சனி பகவான் வீடுகளான மகரம் கும்பத்தில் சந்திரன் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மன அழுத்தம் உண்டு. சரிங்களா? அடுத்தது பிறர் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. நீங்கள் சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணுறீங்க, மற்றவங்களும் அதை கடுமையாக கடைபிடிக்கணும் அப்படின்றது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்று. சரிங்களா? புதன் மகரத்தில் இருந்தால் நன்மைகள்: தர்க்கவாதியாக இருப்பீங்க, பகுப்பாய்வு செய்யும் திறன். பொதுவாக ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இப்போ இந்த முடிவை எடுக்கிறதுனால பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்றத பல கோணங்களில் நீங்கள் பகுப்பாய்வு செய்பவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? திட்டமிடல் மற்றும் அரசியலில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? வணிகம், கணக்கு, தந்திரம், நிர்வாகத்திறன் அனைத்திலையும் வெற்றி பெறுபவர்களாக இருப்பீங்க. தீமைகள் என்ன?
கடுமையான பேச்சு சில நேரத்தில், சரிங்களா? ரொம்ப மோசமாக மற்றவர்களை இழிவாக பேசுறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ மற்றவர்களை மதிக்க தெரிந்தவர்களாக நீங்கள் நிச்சயமாக இருக்கணும். சரிங்களா? படைப்பாற்றல் மற்றும் நுண்ணறிவு வந்து குறைவாக இருக்கும். அதாவது ஒரு சில டைமில் நீங்கள் ரொம்ப டீப்பாக வந்து சிந்திக்க மாட்டீங்க. சரிங்களா? தான் வச்சது தான் சட்டம், நாம் வந்து சரியான ஆராய்ச்சியை தான் நாம் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோம், நாம் ஒரு டெசிஷன் வந்து எடுத்தோம் அப்படின்னா அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்ற ஈகோ வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பிறரை விமர்சிப்பதில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. நான் தான் வந்து கரெக்டாக இருக்கேன், நீலாம் வந்து தப்பாக இருக்க, நீ ஃபாலோ பண்ணுறதுல கரெக்டே கிடையாது அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சரி, வெள்ளி மகரத்தில் இருந்தால் நன்மை என்ன? பொதுவாகவே வெள்ளி, அதாவது சுக்கிரன் வந்து மகரத்தில் இருக்கும்போது பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக சுக்கிரனுக்கு இது வந்து நட்பு வீடு. சரிங்களா? ஸோ அதனால் காலபுருஷனின் விதிப்படி இது 10வது வீடும் சொல்லலாம். சரிங்களா? ஸோ தரமான உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்து தொழிலில் வந்து வெற்றி பெறுவீங்க. சரிங்களா? உறவுகளில் விசுவாசம் இருக்கும், கட்டுப்பாடு இருக்கும், சமூக மதிப்பு இருக்கும். அதிகமாக இப்போ சாப்பாடுலாம் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டுக்கெலாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு எதுவுமே தரமாக இருக்கணும், சுகபோகமான வாழ்க்கை கொண்டவர்களாக இருப்பீங்க. சுத்தமாக எல்லாத்தையுமே வச்சுருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தீமைகள் என்ன? காதலில் வந்து அதிகமாக ஈடுபட மாட்டீங்க. அதாவது ஆரம்பத்தில் அதிகமாக இருக்கலாம். இப்போ திடீர்னு நீங்கள் மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக மனைவி மீது அதிகமான காதல் செலுத்தவர்களாக இருப்பீங்க. ஆனால் போக போக அந்த காதல் குறையும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. பொருளாதாரத்திற்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பீங்க. பணம் சம்பாதிக்கிறதுல தான் குறியாக இருப்பீங்க அப்படின்றத சிம்பிளாக சொல்லலாம். ஸோ உங்களோட மனைவியோ குடும்பத்தையோ ரொம்ப வந்து கவனத்தில் வந்து எடுத்துக்க மாட்டீங்க. அன்பை வெளிப்படுத்துவது ரொம்ப கடினமாக இருக்கும். சரிங்களா? அன்புனா சில டைமில் என்ன அப்படின்றத நீங்கள் கேட்பவர்களாக இருப்பீங்க. இது வந்து ஆரம்பத்தெல்லாம் வந்து நடக்காது. சரிங்களா? இது வயசான காலத்தில் வந்து இது ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் மகரத்தில் இருந்தால் நன்மைகள்: வலிமை, துணிச்சல், கடுமையான உழைப்பு எல்லாமே இருக்கும். செவ்வாய் இந்த இடத்துல வந்து உச்சம் பெறுபவர். அதனால் செவ்வாயின் அனைத்து காரகத்துவங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து எந்த மாற்று கருத்து உங்களுக்கு கிடைக்காது. நிலைத்த முயற்சி, தலைமை திறன், தைரியமாக எதையுமே அணுகிறது.
சரிங்களா? அதாவது ப்ராக்டிக்கலாக இந்த விஷயம் ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படின்றத மிக சுலபமாக வந்து நீங்கள் ஒரு கண்டுபிடிச்சிருவீங்க. சரிங்களா? தீமைகள் என்ன? மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும், கடுமையாக மற்றவர்களிடம் நடந்து கொள்வது, கோபம் இருக்கும், ஆதிக்க மனப்பான்மை இருக்கும், எலும்பு கூட்டு பிரச்சனைகள், அதாவது பார்த்தீங்கன்னா எலும்பு அந்த ஜாயின் சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது இந்த முட்டி ஜாயினிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையில் இருக்கிற அந்த ஜாயின் எலும்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமான வலி வேதனையை வந்து ஒரு காலத்தில் வந்து இல்லைன்னா வயசான காலத்தில் வந்து நீங்கள் சந்திப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. சரிங்களா? சரி, அடுத்தது குரு மகரத்தில் இருந்தால் அறிவு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? என்ன சார் அறிவு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, இது வந்து நீ குரு பகவானுக்கு நீச்ச வீடாச்சே அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இந்த குரு வந்து நுண்ணறிவுக்கு காரகன். ஸோ மகரம் வந்து 10வது வீடு தான், ஆனால் இது தொழில் துறைக்கு நல்லது. சரிங்களா? இங்கே நீசம் அடைந்த குரு எந்த விதத்திலையும் கெடலை அப்படின்னா நல்ல பலனையே தருவார். சரிங்களா? பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும், நீண்ட கால செல்வாக்கு இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், திட்டமிடுவதில் திறன்கள் வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தீமைகள் என்ன? அதாவது பணத்தை வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து சேமிக்க தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படி சேமித்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து உங்களுடைய அந்த பணம் வந்து கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் நீங்கள் பணம் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதை மற்றவர்களுக்கு கொடுப்பது நல்லது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பெண்மணிகள் கிட்ட நீங்கள் கொடுத்து வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? சரி, அடுத்தது ஆன்மீக வளர்ச்சி மெதுவாக இருக்கும், வாய்ப்புகளை தவற விடுவது அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? சனி மகரத்தில் இருந்தால் பொறுப்புணர்வு, பொறுமை, நீண்ட கால வெற்றி, கடுமையான உழைப்பால் அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் மற்றும் பணத்தில் நிலைத்த தன்மை வந்து இருக்கும். சரிங்களா? அதாவது படிப்படியாக வளர்ந்துக்கிட்டே போவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த காலத்திலையும் சரிவுகளை சந்திக்க மாட்டீங்க. சரிங்களா? ஸோ நீண்ட கால திட்டமிடுதலை அதிகமான வெற்றியை கொண்டவர்களாக இருப்பீங்க. பணத்தை வந்து நிலையாக சேமிப்பீங்க, அதிகமாக செலவு பண்ண மாட்டீங்க, கஞ்சத்தனமாக இருப்பீங்கன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? சரி, தீமைகள் என்ன? கடுமையான சட்டத்திட்டங்களை நீங்கள் மதிக்கிறதுனால அதிகமான பிரச்சனைகளை மற்றவர்கள்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்கொள்வீங்க. இவன்னா இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கான் அப்படின்ற ஒரு பேர்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தாமதம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தாமதமாக தான் வந்து நீங்கள் செயல்படுத்துவீங்க. ஸோ அந்த தாமதம் நிச்சயமாக வெற்றியை தரும் அப்படின்றதுனாலும் ரொம்ப பொறுமை வந்து நீங்கள் கடைப்பிடிப்பீங்க. சரிங்களா? அதிக உழைப்பால் உடல் பிரச்சனைகளை வந்து அதிகமாக வந்து சந்திப்பீங்க.
ஸோ சனி மகரத்தில் இருப்பவர்கள் கடுமையான உழைப்பாளிகள் என்பதை வந்து மறுத்துவிட முடியாது. அதனால் உடல் பிரச்சனைகள் அவங்க அதிகமாக சந்திப்பாங்க. சரி, ராகு மகரத்தில் இருந்தால் நிலைத்த நோக்கம், நீண்ட கால வெற்றி, ஆராய்ச்சி மனப்பான்மை, அதிகாரத்தை தேடுவது. சரிங்களா? 10ஆம் இடம் வந்து ஒரு அதிகாரத்தை குறிக்கிற இடம். ஸோ அதிகாரத்துக்கு வந்து நீங்கள் அதிகமாக ஆசைப்படுவீங்க. எப்படியாவது மேலே வரணும், நாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ வல்லமை படைத்தவராக இருக்கணும், ஆதிக்க குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? தீமைகள் என்ன? சரிங்களா? அதிர்ஷ்டத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி கடைசியில் வந்து அது எதுவுமே நடக்காது. சரிங்களா? அதிர்ஷ்டத்தால் ஏதாவது வெற்றி பெற முடியுமா, சூதாட்டத்தில் வந்து ஏதாவது வெற்றி பெற முடியுமா அப்படின்ற குறுக்கு வழிகளையும் சேர்த்து நீங்கள் கடைபிடிப்பவர்களாக இருப்பீங்க. மன அழுத்தங்களை அதிகமாக சந்திப்பீங்க. சில நேரங்களில் தவறான ஷார்ட்கட், அதாவது பணம் சம்பாதிப்பதற்கு தவறான முடிவுகளை எடுத்து அதனால் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திப்பவர்களாக இருப்பீங்க. ஸோ நேர்மையாக சட்டப்படி நீங்கள் தொழில் செய்யறது நல்லது. நீங்கள் நிச்சயமாக ராகு இந்த இடத்துல இருப்பது ஒரு தொழிலுக்கு உகந்த இடம்தான் இருந்தாலும் நீங்கள் தப்பான வழிகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பொருள் சேர்க்கறத கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, கேது மகரத்தில் இருந்தால் நீண்ட கால திட்டமிடல். பொதுவாக வந்து சனி ராகு இது எல்லாமே நீண்ட கால திட்டமிடலுக்கு வந்து சொன்னாலுமே கேது இந்த இடத்துல இருக்கும்போது ஒரு 20 வருஷம் 25 வருஷம் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான திட்டமிடல் வந்து எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேது இவர்களுக்கு தருவார். சரிங்களா? கர்ம வினையை உணர்பவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? நாம் எதுக்கு பிறந்தோம், நாம் என்னவா வந்து மக்களுக்கு செய்ய போகிறோம் அப்படின்றதெல்லாம் உணர்ந்தவர்களாக இருப்பீங்க. ஆன்மீக பக்தி அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு செல்ஃப் டிசிப்ளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒழுக்கமாக இருப்பாங்க. தீமைகள் என்ன? சமூகத்திலிருந்து தூரமாக இருப்பீங்க. சரிங்களா? மற்றவர்களுடன் அதிகமாக ஒட்ட மாட்டீங்க. உலகம் எப்படி போகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போக மாட்டீங்க. வேற ஒரு வழியை வந்து தேர்ந்தெடுத்து அதில் வந்து பயணிப்பவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.